அயலான் விமர்சனம். இது சிவகார்த்திகேயன் பொங்கல். VFX-ல மிரட்டிருக்காங்க அயலான் டிவிட்டர் விமர்சனம். சிவகார்த்திகேயனின் அயலான் திரைப்படம் ஒரு வழியாக இன்று வெளியானது. பல தடைகளையும் சில ஃபைனான்ஸ் பிரச்சனைகளையும் கடந்து வெளியான அயலான் படத்துக்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அயலான் முதல் ஷோ பார்த்த நெட்டிசன்கள் இந்த படம் பற்றி என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். அயலான் டிவிட்டர் விமர்சனம். மாவீரனை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் அயலான் திரைப்படம் இன்று வெளியானது. ரவிக்குமார் இயக்கியுள்ள இந்த படம் சயின்ஸ் பிக்ஷன் ஜானரில் உருவாகியுள்ளது. சிவகார்த்திகேயனுடன் ரகுல் பிரீத் சிங், கருணாகரன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். பல சவால்களை கடந்து ரிலீஸான அயலான் திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றுள்ளது. அயலான் முதல் ஷோ முடிந்துவிட்ட நிலையில் நெட்டிசன்கள் பலரும் படம் குறித்து டிவிட்டரில் விமர்சனம் செய்துள்ளனர். அதில் ஒருவர், எனது மகன் படத்தை என்ஜாய் செய்து பார்த்தான். அவன் முதன் முதலாக சிரித்து மகிழ்ந்து பார்த்த படம் அயலான்தான் என பதிவிட்டுள்ளார். இதற்காக அவர் சிவகார்த்திகேயன், இயக்குனர் ரவிக்குமாருக்கு நன்றி தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு நெட்டிசன் அயலான் கிராபிக்ஸ் சூப்பராக வந்துள்ளதாக இயக்குனர் ரவிக்குமாரை பாராட்டியுள்ளார். பெரிய இயக்குனர்கள் கூட விஎஃப்எக்ஸில் சொதப்புறாங்க, ஆனா ஒரேயொரு படம் மட்டும் எடுத்துட்டு அடுத்த படத்துல விஎஃப்எக்ஸ் பட்டாசா பண்ணி கொடுத்திருக்காரு ரவிக்குமார் என பதிவிட்டுள்ளார். அயலான் கேப்டன் மில்லர் இரண்டாம் கிடையாது. ரியல் பொங்கல் வின்னர் யாரு தெரியுமா? டாப் ஆறு லிஸ்ட் இதோ. அதேபோல் இது விஜய் அஜித் படம் முதல் நாள் முதல் காட்சி இல்ல, நம்ம அயலான் படத்தோட முதல் நாள் முதல் காட்சி போட்டோ. இளம் தலைமுறை மட்டும் இல்லாமல் குடும்பங்கள் கொண்டாடும் முதல் நாள் முதல் காட்சி. சிவா அண்ணாவின் அசுர வளர்ச்சி மக்கள் மனதில் மீண்டும் நிரூபணம் என நெட்டிசன் ஒருவர் தியேட்டரில் ரசிகர்கள் அயலான் படம் பார்க்கும் போட்டோவுடன் பாசிட்டிவான விமர்சனம் கொடுத்துள்ளார். இன்னொரு நெட்டிசனோ அயலான் எக்ஸலண்ட் என ஃபயர் எமோஜியுடன் விஎஃப்எக்ஸ் தலை வணங்குகிறேன் என ஒரே வார்த்தையில் படத்தை பாராட்டியுள்ளார். நீல சட்டை விமர்சனம். குற்றாலத்துக்கு போய் குழாயில குளிச்ச கதை கேப்டன் மில்லர் ப்ளூ சட்டை விமர்சனம். அயலான் படம் குறித்து விமர்சனம் செய்துள்ள இன்னொரு நெட்டிசன் கண்டிப்பாக அயலான் தான் பொங்கல் வின்னர் என பாராட்டியுள்ளார். மேலும் இயக்குனர் ஷங்கரை பீட் பண்ண ஒருத்தன் வந்துட்டான்யா, கண்டிப்பாக அயலான் பாருங்கள். முதல் பாதி ஜாலியாக செல்கிறது. இரண்டாம் பாதி எமோஷனல், ஆக்ஷன் சீன் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகியுள்ளது.
கிளைமேக்ஸ் அல்டிமேட் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் அயலான் கண்டிப்பாக பொங்கல் கொண்டாட்டத்துக்கான படம் என்றும், இயக்குனர் ரவிக்குமாரின் ஐடியா, ஏலியனை உருவாக்கிய விதம், திரைக்கதை, V F X சும்மா நெருப்பு போல தெரிப்பதாக பதிவிட்டுள்ளார். மேலும் யோகி பாபுவின் ஒன்லைன் காமெடி செம்ம எனவும் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் உச்சத்திற்கு போய்விட்டு ஒரு நெட்டிசன், அபிசீலா சொல்லிடுவேன், பொங்கல் வின்னர் அயலான் தான் என படத்துக்கு ஹைப்பை ஏற்றிவிட்டுள்ளார். பிரபல சினிமா டிராக்கர் ரமேஷ் பாலா, அயலான் முதல் பாதி நன்றாக வந்துள்ளது. சிவகார்த்திகேயன் கேங் காமெடியில் கலக்கியிருப்பதாகவும், ஏலியனை பார்க்கும்போது கிட்ஸ் போல இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கருணாகரன், யோகி பாபு காமெடி சூப்பர் எனவும் பாராட்டியுள்ளார். அதேபோல் A R Rahman B G M, cinematography, திரைக்கதை, சிவகார்த்திகேயன் நடிப்பு என அனைத்துமே அயலான் படத்திற்கு சிறப்பாக அமைந்துள்ளதாக நெட்டிசன்கள் விமர்சனம் செய்துள்ளனர். இதனால் இந்த பொங்கலில் சிவகார்த்திகேயனின் அயலான் செம்ம மாஸ் காட்டும் என்பது உறுதியாகியுள்ளது. முக்கியமாக இந்த படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.